வணக்கம். ஆடி மாதத்தில் சுமங்கலி பெண்களுக்கு மட்டும் இல்லாமல் நம்ம வந்து சின்ன வயசில் இருக்காங்க இல்லைங்களா, பத்து வயதுக்குள்ளார இருக்கிற பெண் பிள்ளைகள், அதை வந்து நான் வந்து எப்போதும் பண்ணுற வழக்கந்தாங்க. அந்த பத்து வயசுக்குள்ளார இருக்கிற பொண்ணை இட்டுன்னு வந்து பாலாம்பிகை அம்மனாக நினச்சி நான் அவங்களுக்கு வந்து பூஜை செய்து வழிபடுவது வழக்கம். அது எப்படிலாம் நான் செஞ்சேன்றதை பார்க்கலாம் வாங்க. ம் இங்கே வாங்க. இங்கே வந்து இப்படி நில்லுங்க, இப்படி நில்லு சொல்கிறேன், இப்படி நில்லு.
ஆ அப்படியே
விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தயே வக்ரதுண்ட மகாகாயே சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குரு மே தேவ சர்வ காரியேஷு சர்வதா. ஓம். இன்னைக்கு பாலாம்பிகை எனக்கூடிய அம்மனை வந்து இந்த பாப்பா ரூபத்தில் நான் வீட்டுக்கு அழைச்சிருக்கேன். வாங்க, எங்கள் வீட்டுக்கு வந்து நல்லா அருள் புரியுங்க, எல்லாருக்கும் அருள் புரியுங்க. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. லோகா மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே த்ரியம்பகே தேவி நாராயணி நமோஸ்துதே. ஓம். காட்டிடு. மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே த்ரியம்பகே தேவி நாராயணி நமோஸ்துதே. ஓம் பூர்புவஸ்வாஹா தத்சவித்துர்வரேண்யம் பர்கோ பாலாம்பிகையே போற்றி. ஓம் பாலாம்பிகையே போற்றி.
ம் போடு, அம்மா மேலே போடு, பிச்சு போடு. ஆ ஆ ஆ போடு, ஆ போடு. ம் ஆ.
அம்மாவுக்கு நெய்வேத்தியம் உனக்கு தான், நீ தான் அம்மன். அம்மனுக்கு நெய்வேத்தியமாக காட்டுங்க.
ம் இந்த மாதிரி மேக்கப் பண்ணுங்க.